எங்கட பிள்ளைகளை கண்ணில கண்டு பதினஞ்சு வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில நிக்கிறோம்.
இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம்.
ஒவ்வொரு முறையும் தபாலில் இருந்த ஆட்கள் வரைக்குள்ள வாசல் படியில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அப்பாவை பற்றி செய்தி வருமாண்டு. ஆனால் அப்படி எந்த ஒரு தகவலுமே தெரியல.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் பத்தாம் திகதி மனித உரிமைகள், அதாவது சர்வதேச மனித உரிமைகள் தினம் இன்றைய தினம். அதுக்காக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகளால் இன்றைய தினம் நல்லூரில் ஒரு போராட்டம் ஒன்று செய்கிறதுக்காக உத்தேசித்தவைகள். ஒரு சில காரணங்களால் அது அங்கே இல்லாமல் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு முன்பாகத்தான் செய்ய போகிறோம் இப்போதைக்கு. இப்போ அங்கே ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். அங்கே எப்படி அதெல்லாம் செய்கிறாங்க ஏனெண்டா நீண்ட காலமாக அவையில் போராடியும் அதுக்கான தீர்வு கிடைக்கவில்லை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு வரவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போகிறோம். இப்போ அவங்களுடைய போயிட்டு அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன மாதிரி, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, இன்னும் அதுக்கான தீர்வு கிடைக்குமா, இன்றைய தினம் எப்படி இருக்குது, அது எல்லாமே இந்த காணொலியில் நாங்கள் போடுறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க அங்கே போயிட்டு என்ன மாதிரி எல்லாம் செய்திருக்கிறாங்க, செய்ய போகிறாங்க, எப்படி நடக்க போகுது அப்படின்னு எல்லாமே பார்த்து.
எங்கே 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 சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? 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 வீடு வீடா உண்டு வந்து எடுத்து செல்ல வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு இழுத்து செல்லப்பட்ட, விசாரணையற்று அழைத்து செல்லப்பட்ட, விசாரணையற்று அழைத்து செல்லப்பட்ட, விசாரணையற்று அழைத்து செல்லப்பட்ட, வைத்தியசாலையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட, வைத்தியசாலையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட, எங்கே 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 பிரான்சிஸ் ஃபாதர், பிரான்சிஸ் ஃபாதரிடம் கூட்டி செல்லப்பட்ட, பிரான்சிஸ் ஃபாதரிடம் செல்லப்பட்ட, எங்கே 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 எங்கே
கடத்தப்பட்டவர்கள்,
எமது உறவுகள்
வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், விடுதலை செய், விடுதலை செய்,
எங்கே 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 உறவுகளை விடுதலை செய், விடுதலை செய், உறவுகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்கே எங்கே
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே? ஓஎம்பிஎம் வேண்டாம், ரெண்டு லட்சம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம்,
ரெண்டு லட்சம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ரெண்டு லட்சம் வேண்டாம், ரெண்டு லட்சம் வேண்டாம், ரெண்டு லட்சம் வேண்டாம்,
ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம்,
ரெண்டு லட்சம் வேண்டாம்,
இழப்பீடும் வேண்டாம்,
ரெண்டு லட்சம் வேண்டாம்,
இழப்பீடும் வேண்டாம்,
சான்றிதழும் வேண்டாம்,
இழப்பீடும் வேண்டாம்.
மரண சான்றிதழ் வேண்டாம்.
எங்கே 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 எங்கே? குடும்ப குடும்பமாக,
எங்கே எங்கே
குடும்ப குடும்பமாக சரணடைந்தவர்கள், குடும்ப குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
இந்த பாலர்கள் துப்பாக்கி ஏந்தினவர்களா? துப்பாக்கி ஏந்தினவர்களா? இந்த பாலர்கள் எல்லாம் எங்கே? எங்கே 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 எங்கே? எங்கள் பிள்ளைகளை விடுதலை செய்யும் அளவும் நாங்கள் போராட்டத்தில் இறங்கித்தான் ஆவோம். போராடுவோம், போராடுவோம். எங்கள் மூச்சுக்கள் வரும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். சர்வதேசமே, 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 சர்வதேசமே கண்ணத்திற, சர்வதேசமே, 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 சர்வதேசமே செவியமடு, சர்வதேசமே, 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 எங்களுக்கு உள்ளக பொறுப்புரையும் வேண்டாம், எங்களுக்கு நீதியும் வேண்டாம், எங்களுக்கு இங்க நீதியும் வேண்டாம். பதினைந்து வருடமாக நீதி கிடைக்கவில்லை. இனிமேல் எங்களுக்கு இங்க நீதியே வேண்டாம், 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 வேண்டாம். சர்வதேசமே, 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 எங்கே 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 எமது பிள்ளைகள், எமது பிள்ளைகள், எமது பிள்ளைகள், எமது பிள்ளைகள். சர்வதேசமே, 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 பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். பன்னிரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி உலக மனித உரிமை தின நாள் என்று உலக மனித உரிமை தின நாள். ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான். ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், சரணடைந்த குடும்பம் குடும்பமாக சரணடைந்த பிள்ளைகள், அது எங்கட பிள்ளைகள். எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்களை எல்லாரையும் நாங்கள் அனுசரித்து நாங்கள் கொண்டாடுவோம். என்று வரை இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் கிடக்கும் வரை கிடைக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம். அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான், கருப்பு யூலைதான், கருப்பு தினம்தான். ஆனபடினால இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுச அனுசரிக்கின்றோம். துக்க தினமாக இன்றைய தினத்தில் கொண்டாடுகின்றோம். எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு பதினைந்து வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு திரிகிறோம். போராட்டம் என்று துவங்கி ஏழு வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்த நாங்க எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமுறை, இந்த பொறுமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, ஓஎம்பி எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்கட எங்கட பிரச்சனைக்கு ஒரு ஒரு ஆள் நாங்கள் அஞ்சு பேர்ட்ட அஞ்சு பேர்ட்ட நாங்கள் இதால கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த ஓஎம்பி சரி நீங்கள் வாதாடுறீங்கள், இந்த அஞ்சு பேர்ட்ட ரிப்போர்ட்டுகள் தாரம், நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ, இது ஒருக்கா பார்த்து செயல்படுத்துங்கோ, அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயல்படுத்திட்டீங்கண்டா மிச்சம் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம், உங்கள் ஓஎம்பியை நாடுவோம் என்று சொல்லி. ஆனால் இச்ச வரையும் இல்லை. அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளைச்சி போட்டார்கள், அந்த ஓஎம்பி திளைச்சி போட்டார்கள். புற என்ன ஓஎம்பி, புற என்ன நல்லிணக்கம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாருமே எல்லாருமே இப்போ வந்தவன் தான், அப்போ இருந்தவன் தான், போனவன் தான், எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன, நாங்கள் என்ன பாவம் செய்கிறாங்க? நாங்கள் இந்த உலகத்தில் தமிழா பிறந்தது பாவமா என்ன? நாங்கள் சிறுபான்மை என்று சிறுபான்மை என்று ஒதுக்கி வைக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களோட பிரச்சனைகள் ஒன்றையும் காதலியா எடுக்கிறீங்கள் இல்லை. ஆனபடினா தான் நாங்கள் எங்களுக்கு இங்க உள்நாட்டு பொறிமுறையும் வேண்டாம், உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கின்றோம். நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி ஒரு முன்னூற்றி சொச்ச அம்மா மேர் பிள்ளைகளை இப்ப தேடி போராடின அம்மா மாரி உறந்து போச்சிரோம். நாங்களும் இனி எப்ப எப்ப என்னென்ன மாதிரி எப்ப எப்ப நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும் வரையும் இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும். நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் கொஞ்சம் குழாவி இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு பதினஞ்சு வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில நிற்கிறோம். தங்களோட பிள்ளைகள் வருவினம் வருவினம் வருவினம். நாங்கள் என்றைக்குமே ஒரு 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 செய்தி வருதுன்னா நாங்கள் உடனடியாக பார்க்கறது எங்களோட பிள்ளைகளை விடுதலை செய்கிறார்களோ, எங்களோட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான். ஆனால் எங்களோட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்லை, யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்லை. நாங்கள் இன்றைக்கு சொல்றோம், எங்களோட பிள்ளைகளை தான் நாங்கள் தர்றோம். வேற ஒரு பிரச்சனைக்குமே நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலையோ எந்த நகரத்திலேயோ எந்த டெல்லியிலையோ நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி நாங்கள் போராடுவோம் என்று இன்றையில இருந்து நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி நீ கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம்.
வந்து நான் நெல்லியடியிலேருந்து வந்திருக்கிறேன். எங்களுடைய அப்பா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதிமூன்றாம் ஆண்டு கடத்தப்பட்டவர். ஆனால் இன்னும் எங்களோட அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியல. ஒவ்வொரு முறையும் தபாலில் இருந்த ஆட்கள் வரைக்குள்ள வாசல் படியில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அப்பாவை பற்றி செய்தி வருமாண்டு. ஆனால் அப்படி எந்த ஒரு தகவலுமே தெரியல. தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அப்படியாச்சும் இந்த மீடியா மூலம் தெரியட்டும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னும் அந்த எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல. இதுலயாச்சும் தயவு செய்து இந்த சர்வதேசம் பார்த்துச்சேண்டா எங்களுக்கு இப்படி எங்களை மாதிரி காணா போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள் மீடியாவுக்கு முன்னாலே வந்து நிற்கிறோம். ஆனால் மீடியாவுக்கு முன்னாலே வராத பேர் எத்தனையோ பேர் வீட்டில இருந்து அவையிட்ட இப்போ உறவுகளை காணலி என்று கலங்கி கொண்டு இருக்கணும். ஆனால் அவியலுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், தயவு செய்து எங்கண்ட எங்கண்ட அப்பா காணா போன மாதிரி நிறைய உறவுகள் காணா போயிருக்கணும். அவியலை எல்லாரும் விடுதலை செய்யும்படியாக நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சர்வதேசத்திலிருந்து நீதி கிடைக்க வேணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கிடைக்கணும் என்று தயவு செய்து நீங்கள் எல்லாருமே உதவி செய்யுங்க ப்ளீஸ்.
என்னுடைய மகள் காணாமல் போனவள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இருபத்தி அஞ்சாம் தேதி பிடித்தது. இருபத்தெட்டு வருஷமாக நாங்கள் தேடி திரிகிறோம். தேடி திரிஞ்சு நாங்களும் எங்களால் ஏண்ட இதில் எங்களையும் எங்களால் ஏண்ட இதை எங்களையும் பிடித்து எங்கள்கிட்ட துப்பாக்கி காட்டி எங்களோட நகையெல்லாம் பறித்து சரியான சித்திரவதைக்குள்ள பிள்ளையும் கொடுத்து போட்டு சித்திரவதைக்குள்ளே நாங்கள் ஆளாயினாங்கள். நான் இன்றைக்கு இந்த இப்போ இந்த கதைக்கு சொன்னால் ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்ல வேணும். எனக்கு நகை பெருசு இல்லை, என் பிள்ளைக்கு வேணும்னா நான் அந்த நகையை கழட்டி கொடுத்தேன். நான் கொடுத்ததுக்கு பிறகுதான் என்ன அவங்க விட்டவங்க. கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் பார்த்துக்குள்ளே இவ்வளோ நடந்தேன். நான் சிங்கப்பூரில் ஹவுஸ் மேடாக இருந்தேன். நான் ஐயா பிள்ளைகள் இங்கே அம்மாட்ட ரெண்டையும் படிக்க விட்டு போனேன். வீட்டில் வச்சு வெள்ளை வாகனத்தில் கடத்துருக்கீங்க. இருபத்தெட்டு வருஷம் எங்களோட பிள்ளையை நாங்கள் இழந்து பிள்ளைக்கு பிள்ளையும் கொடுத்து போட்டு பொருளுக்கு பொருளையும் கொடுத்து போட்டு இன்றைக்கு நாங்கள் நடுத்தருவில் நிற்கிறோம். என்னையா செய்கிறது? இந்த சர்வதேசம் எங்களுக்கு உதவி செய்யுது. எங்களுக்கு எங்களோட பிள்ளைகள் இருக்கா இல்லையா உதவி செய், கே கேட்டு சொல்லு. கொண்டு போன வீட்டில் வச்சு பிடிச்ச பிள்ளைய எங்கேப்பா கொண்டு போனீங்க? கொண்டுட்டா கொண்டுட்ட சொல்லுங்க, இல்லையண்டா இல்லையன்னு சொல்லுங்க, இல்லை பிள்ளை இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்க. நாங்களும் இந்த வயசு போய் எங்களால் இயலாத கட்டத்துக்கு வந்துடும். நீ எங்களுக்கு ஒன்றா எங்கள் இந்த பிள்ளை தெரியும் ஒருத்தரும் வர மாட்டோம். நான் மட்டும்தான் இருக்கேன் இங்கே.
வணக்கம். நான் பிரபாதம் இளங்கோதை, யாழ் மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத் தலைவி. நாங்கள் இன்று மனித உரிமை தினம் என்று உலக மனித உரிமை தினம் இன்றைக்கு மார்கழி மாதம் பத்தாம் தேதி இன்று இன்றைய தினத்தில் நாங்கள் மனித உரிமையை நாங்கள் மதிக்காமல் கருப்பு தினமாக கவனிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் கருப்பு தினம்தான். எங்களோட பிள்ளைகளை எங்களோட பிள்ளைகளை இவ்வளோ காலமும் நாங்கள் ஒரு ஒரு நன்மை இல்லை திண்மை இல்லை, இவ்வளோ காலமும் பதினைந்து வருட காலமாக இருபது வருட காலமாக மக்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த பிள்ளைகளையும் கணவர்மாரையும் துளைத்து போட்டு வீதியில ரோட்டு வழியே கண்ணீர் விட்டு கொண்டு நாங்கள் வீதி வீதியாக திரிஞ்சு கொண்டு இருக்கின்றோம். ஆனபடினால எங்களுக்கு அனைத்து நல்ல தினம் வந்தாலே அனைத்தும் எங்களுக்கு துக்க தினம்தான், கருப்பு தினம்தான். ஆனபடினால இன்றைக்கு கருப்பு தினத்தில் நாங்கள் இதை நாங்கள் இந்த போராட்டத்தை செய்கின்றோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் எதிர்க்கிறதுக்காக தான் இந்த போராட்டத்தை செய்கின்றோம். எங்களோட இவ்வளோ காலம் தேடி தெரிஞ்ச நாங்கள் தானே வீடு வீடாக கொண்டு போனவே, வீடு வீடாக பிள்ளைகளை பிடிச்செண்டு போனவையும் இருக்கணும், ரோட்டில் பிடிச்செண்டு போனவையும் இருக்கணும், ஆசத்தியில் கடத்தி கொண்டு போனவையும் இருக்கணும், கடத்தலில் போய் கடத்தி கொண்டு போனவையும் இருக்கணும். அப்போ நான் சரணடைஞ்சவை, அதாவது என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகள், மருமகன், மூன்று பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினெட்டாம் தேதி ஆமியிடம் வட்டுவாகலில் சரணடைந்தவர்கள். அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களும் சரணடைந்து அவர்களோட சேர்ந்து இன்னும் பல குடும்பங்கள், நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறார்கள் எல்லாருமே சரணடைந்தவர்கள். சரணடைந்தவர்கள் எங்கேன்னு தான் நாங்கள் கேட்கிறோம். சரணடைந்தவர்கள் எங்க? அதுக்கு அதுவும் உங்களுக்கு இயலாதென்றால் பிறகு என்ன? சரணடைந்தவர்கள் என்று சொன்னா உயிரோட போய் உங்கள்ட்ட வந்து சரணடைஞ்சவன் அது எங்க? அது எங்க? அவ ஒரு தரம் இல்லை, ஒரு தரம் இல்லை, ஒரு தரம் இல்லை. சரணடைந்தவர் தானே நாங்கள் கேட்குறோம். நாங்கள் நீங்கள் அங்கே கொண்டு போன இங்கே கொண்டு போனவே நீங்கள் நாங்கள் அதை அதை அதுக்கு போராடி கொண்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் அந்த சரணடைஞ்சவையை இப்போ தற்போது சரணடைஞ்சவர்கள் எங்கேன்னு தான் கேட்குறோம். இவ்வளவு இவ்வளவு குழந்தைகள், இந்த குழந்தைகளை என்ன உங்கள்ட்ட துப்பாக்கி ஏந்தினவர்களா, உங்களோட சண்டைக்கு வந்தவர்களா? எங்கே இந்த குழந்தைகள்? எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் ஓஎம்பி மனித மனித உரிமை நல்லிணக்கம் ஐசிஆர்சி என்ன எல்லாரும் எல்லாரும் நல்லிணக்க பொறிமுறையாளன்னு சொல்லி வந்து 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 நாங்களும் உங்கள்கிட்ட வந்து வந்து ஏமாந்து போனோம். நீங்களும் எங்களுக்கு இதை தீர்த்து விடுவீங்கள், எங்களோட பிள்ளைகளை காட்டுவீங்கன்னு தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் நாங்கள் இப்போ ஏமாந்து போனோம். நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ யார்ட்டுமே எங்கட எங்கட நாட்டில் எங்கட ஸ்ரீலங்காவில் எங்களுக்கு நீதியே இல்லைதானே. நாங்கள் இப்போ சர்வதேசம் என்ன செய்தோம்? சர்வதேசம் ஏன் எங்களுக்கு செவிமடுக்காம இருக்குது? சர்வதேசம் ஏன் இதில் காது கொடுக்காம இருக்குது? ஏன் எங்களோட பிரச்சனையில பிரச்சனையில தலையிடாம இருக்குது? எங்கட எங்கட பிரச்சனையில எங்கட பிள்ளைகளை நாங்கள் பார்க்க வேண்டும். எங்கட பிள்ளைகளை எங்களை தேடி தர்ற தர்றதுக்கு சர்வதேசம் தான் முன்வர வேண்டும். சர்வதேசத்தை தான் நாங்கள் கேட்கிறோம், கடைசியாக கேட்கிறோம் சர்வதேசத்தை. நாங்கள் இந்த அம்மாமார் இவ்வளவு காலம் போராடி இந்த அம்மாமார் நானூறுக்கும் உட்பட்டவ இறந்து விட்டன. நாங்களும் இறக்க போகின்றோம். நாங்கள் இறந்தால் எங்களோட பிள்ளைகளை தேடுவதற்கு யாருமே இல்லை. ஆனால் எங் நாங்கள் இருக்கக்கூடியதாக எங்களோட பிள்ளைகளை நாங்கள் பார்க்கறதா இருந்தால் இந்த சர்வதேசம் கண்ணை திறந்து பார்க்க வேணும். சர்வதேசத்துக்கு நாங்கள் இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறோம், சர்வதேசம் எங்களை பொருட்படுத்ததே இல்லை. சர்வதேசம்தான் எங்களுக்கு இதை கடைசியாக எங்கட பிள்ளைகளுக்கு நீதியை பெற்று தர வேண்டும் என்று நான் உறுதியாக நான் சொல்றேன். எங்கே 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 சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? ஓஎம்பிஎம் வேண்டாம், ரெண்டு லட்சம் வேண்டாம். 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 ஓஎம்பிஎம் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம்,
சான்றிதழும் வேண்டாம்.
இழப்பீடும் வேண்டாம்.
சான்றிதழும் வேண்டாம்.
எங்கே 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 எங்கே?
இன்றைய தினம் இந்த காணொலியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் போராட்டம் ஒன்று செய்திருந்தவைகள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து வயது போனவர்கள் வரைக்கும் தங்களுடைய உறவுகளை அண்ணா, தங்கச்சி, தம்பி, அப்பா இப்படி எல்லா உறவுகளையுமே இழந்துட்டு இங்கே வந்துட்டு அவங்கள எங்களுக்கு திரும்ப தாங்க, இல்லை அதுக்கான அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கான ஒரு தீர்வு தாங்க அப்படின்ட்டு எவ்வளோ அழுது குளறி ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்திருக்கிறாங்க. இப்போ இது ஒரு உரிய ஆட்கள்கிட்ட போய் சேரணும், அவங்களுக்கான ஒரு தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கணும் அப்படின்னு இந்த புதிய அரசாங்கத்தின் மூலம் என்றாலும் அது கிடைக்குமென்று நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை இருக்குது. இப்போ கட்டாயம் அவங்களுக்கான ஒரு தீர்வு கிடைச்சா தான் சந்தோஷமா இருப்பினும் எல்லாருமே. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏனெண்டா புலம்பெயர்ந்து வாழக்கூடிய நிறைய உறவுகள் இங்கே என்ன நடக்குது, எங்களோட மக்கள் என்ன செய்யணும் அப்படின்னு தேடிட்டு இருப்பினோம். அப்போ இன்றைக்கு நடந்த விஷயம் அவங்களுக்கு தெரியணும். ஏனெண்டா இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடமுமே இப்படியான ஒரு போராட்டம் செய்துட்டு இருப்பினோம் கட்டாயமாகவே தங்களுடைய உறவுகளை நினைத்து. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதோட மறக்காம எங்களுடைய சேனலில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க காணொலி, அதுலேயும் தொண்ணூறு சதவீதமான ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.